Pandian Stores 2 சீரியல்ல இன்னைக்கு எபிசோட் முழுக்க உச்சக்கட்ட பரபரப்பு தான். மயில் உண்மைய சொன்னதும் பாக்கியம் குடும்பம் ஆடி போயிட்டாங்க. நான் போட்டது வெறும் 8 பவுன் நகைதான்னு மயில் சொன்னதும் இன்ஸ்பெக்டர் பாக்கியத்தை விளாசி தள்ளிட்டாரு. இனிமே பொய் சொன்னீங்க, எல்லாரையும் ஜெயில்ல போட்டுருவேன்னு மிரட்டினதும் தான் அவங்க அடங்குனாங்க. வீட்டுக்கு வந்த பாண்டியன் குடும்பத்துல புயல் வீசுது. கோமதி மீனாவையும் ராஜியையும் வச்சு செய்யறாங்க. இவ்ளோ பெரிய உண்மைய மறைச்சு எங்க குடும்பத்தையே ஏமாத்திட்டீங்களேன்னு அவங்க கொந்தளிக்கிறது நியாயம்தான். செந்தில் கூட மீனாவுக்கு சப்போர்ட் பண்ண முடியாம தலைகுனிஞ்சு நிக்கிறான். கதிர் பேச வந்தாலும் கோமதி விடல. சரவணன் அக்கா வேற வந்து அந்த பாக்கியத்தை சும்மா விடக்கூடாதுன்னு கத்துறாங்க. கோமதி பழைய நினைவுகளை சொல்லி கவரிங் நகைய வச்சுக்கிட்டு என் நகை வேணுமான்னு மயில் கேட்டப்போ நான் ஏமாந்து போயிருப்பேனேன்னு புலம்புறாங்க. மயில் மேல இருந்த மரியாதை சுக்கு நூறா உடைஞ்சிருச்சு. இங்க பாக்கியம் வீட்டுல மயில் நிலைமை பரிதாபம். பெத்த பொண்ணுன்னு கூட பார்க்காம பாக்கியம் அடி வெளுத்து வாங்குறாங்க. என்ன வெறுத்துடுவாங்கன்னு தான் உண்மைய சொன்னேன்னு மயில் கதறினாலும் பாக்கியம் மனசு இறங்கல. இனிமே உனக்கு சோறு போட முடியாது, வீட்டை விட்டு வெளியே போன்னு துரத்துறாங்க. மாணிக்கமும் தங்கச்சி குழலியும் எவ்வளவோ கெஞ்சியும் பாக்கியம் அடங்கல. தெருவுல வச்சு பெத்த பொண்ணை அசிங்கப்படுத்துறாங்க. உன் புருஷன் வீட்டுல தான் உனக்கு இடமில்ல, இங்கேயும் உனக்கு இடமில்லன்னு சொல்ற அந்த தாய்மையற்ற வார்த்தைகள் நெஞ்சை ரணமாக்குது. கடைசில மாணிக்கம் தான் மயிலுக்கு ஆதரவா நிக்கிறான். இது நம்ம குடும்ப பிரச்சனை, உள்ள போய் பேசிக்கலாம்னு சொல்லி மயில வீட்டுக்குள்ள கூட்டிட்டு போறான். பாக்கியம் உள்ள போனாலும் இனிமே மயில நிம்மதியா இருக்க விடுவாங்களாங்கிறது சந்தேகம்தான். சரவணன் மயில் மேல இருக்கிற கோவத்துல விவாகரத்து வரைக்கும் போவானா, இல்ல மனசு மாறி அவளை மன்னிப்பானா? பாக்கியம் இன்னும் என்னென்ன விஷம் கக்க போறாங்க? நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க.